ஹாய் மக்களே, இன்றைக்கி வீடியோஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஃபேமிலிஸை வந்து நாங்கள் மீட் பண்ணோம். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு நாங்கள் வந்து தாடிக்கொம்பு கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ தான் நம்மளோட ஃபேமிலிஸை மீட் பண்ணியிருந்தோம். ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரோட இரவு சந்தை தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா சந்தை வந்து நைட்டு ஒரு 9 மணி வரைக்கும் இருக்குங்க. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி வந்து இந்த டயத்தில் தான் வந்து சந்தைக்கு வந்திருக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த சந்தை பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்து கட்டியிருக்க சந்தை தாங்க. இதுதான் ஃபுல்லாக ஓவரால் சந்தையோட இதே. அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இந்த அண்ணா வந்து ஹாய் சொல்கிறாருன்னா எதுக்காக அப்படின்னா, உங்களோட வீடியோஸை நான் இப்போ தான் பார்த்தேன்னு சொல்லிட்டு ஒரு ஹாய் சொல்கிறாரு. அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு நாங்கள் சரி எப்போவுமே வாங்குற இடத்துக்கு வந்தோம். அந்த அண்ணா வந்து கிளம்பிட்டாராட்டுக்கு. சரி எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு எங்கே நல்லா இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வாங்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் சுற்றிக்கிட்டு இருந்தோம். தம்பிக்கு வந்து இந்த இடத்துல வந்து அந்த சிங்க முகம் வச்ச அந்த மோதிரம் வந்து ஒரு ஆசை வந்துருச்சுங்க. அதை வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருந்து பார்த்துட்டான். அதை வாங்கிட்டு இருக்கிறான். அது ரொம்ப பிடிச்சி போனங்காட்டி எனக்கு இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு சொல்லிட்டான். சரி பசங்களோட ஆசை அதுதானே சரின்னு சொல்லிட்டு அதை நாங்களும் வாங்கி கொடுத்துட்டோம். அது வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் சரி போய் எல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டோம். கூரெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் 20 ரூபா கூறு எல்லாமே கொஞ்சம் லேட்டாகி போனனால கொஞ்சம் காயெல்லாம் கொஞ்சம் சோர்ந்துருந்துச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க போயிருந்தாலும் காய் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் இந்த டயத்தில் போனால் வாடி இருந்தாலும் காய் கொஞ்சம் சேர்த்தி தான் வச்சுருப்பாங்க. நானும் வந்து எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கூறு அள்ளி போட்டுக்கிட்டு நானும் கிளம்பலான்னு சொல்லிட்டு தான் நானும் கிளம்புனேன். அப்புறம் வர வழியில் பார்த்தீங்கன்னா வந்து மல்லித்தழை வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அந்த ஆத்தாட்ட கேட்டால் 10 25ன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் யோசித்தேன், சரி இதை 20 ரூபானா தரேன்னு சொல்லிட்டு அந்த கட்டை 20 ரூபான்னு வாங்கிட்டு வெளியே ஒரு தக்காளி வாங்கலாம். ஏன்னா தக்காளி உள்ளே வந்து 30 ரூபா சொன்னாலும் வெளியே வந்து தக்காளி 25 ரூபான்னு சொல்லி சொன்னாங்க. சரி 5 கிலோ 100 ரூபான்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே எனக்கு 5 கிலோ வேணான்னு சொல்லிட்டு 50 ரூபாய்க்கு போடுங்கன்னு சொல்லிட்டு தக்காளி வந்து பொறுக்கி போட வேண்டாம், அப்படியே அள்ளி போடுங்க, அப்படி தான் அள்ளி போடுவோன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அதுலேயுமே பொறுக்கி அள்ளி போடவும் நான் பொறுக்கி பொறுக்கி நிறையா பழம் போடவும் கொஞ்சம் சேர்த்து சேர்த்தி தான் போட்டார். இது தாங்க எங்கள் ஊர் சந்தையோட ஃபுல் வியூ. இன்னும் டீப்பாக காமிக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக காமிக்கிறோம். எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதோட நாங்கள் இந்த வீடியோ பிடிச்சிக்கிறோம். உங்களோட இந்த வீடியோ பிறகு உங்களுக்கு கார்த்தி சரோ.